யாரோ ஒரு கண்ணு தெரியாதவன் தடியை ஊனிக்கிட்டு வர்றான். கிட்ட வந்தான். இவங்க கிட்ட வந்த உடனே, ஐயா நீங்கள் யாருன்னு கேட்டான். அவனுக்கு பார்வை இல்லை, காட்டு வழியாக வர்றான். ஐயா நீங்கள் யாருன்னு கேட்டான். இவங்க ராஜா, நான் மந்திரி. அப்படிங்களா, எங்கே இங்கே நிற்கிறீங்க? அவர் சொன்னார், இல்லை தண்ணி பார்க்குறோம் கிடைக்கல, வேட்டைக்கு வந்தோம் நிற்கிறோம். அப்படிங்களா, நான் பார்க்கட்டுங்களா அப்படின்னா. உனக்கு தெரியுமா இங்கே? நான் தெரியாது, நானும் புதுசாக இந்த பக்கமாக போகிறேன். அப்புறம் எப்படி சொல்லுவேன்? நான் சொல்கிறேங்க ஐயா அப்படின்ட்டு இந்த பக்கம் நின்னா மூக்கை அப்படி வச்சு இழுத்தான், இழுத்தான், இந்த பக்கத்தில் இழுத்தான், நாலா பக்கத்துலேயும் அப்படியே முன்னு மூக்கை மூச்சை இழுத்து விட்டான். சொன்னால் இந்த பக்கத்தில் ஒரு ஒரு மைல் தூரத்தில் ஒரு குளம் இருக்குங்க, நல்ல பெரிய குளம், நல்ல தண்ணியாக இருக்கும், அங்கே போனால் குடிக்கலாம். அவனுக்கு பார்வை இல்லை, பிறவி குருடன், பிறவியிலேருந்து பார்வை இல்லை. இவன் போய் சுற்றி பார்த்துட்டு வந்து இல்லைன்ட்டான். அவன் ஒரு மைலில் இருக்கு குளங்கிறான். இவன் ராஜா சொன்னான், இந்த பாரு அலைய விடக்கூடாது, நாங்களே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம், போய் பார்ப்போம், இல்லைன்னா உன்னை கொலை பண்ணிடுவேன், நான் செய்யுங்க பார்க்குறது. ரெண்டு பேரும் போனால் போய் பார்த்தா அருமையான தண்ணி இருக்குது. எடுத்து வாரி வாரி குடித்தான். ராஜாவும் குடித்தான், மந்திரியும் குடித்தான், ரெண்டு பேரும் குடித்தான். அந்த பிச்சைக்காரன்ட்ட கேட்டான் ராஜா, எங்களால் கண்டுபிடிக்க முடியலையே, நீ எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சேன்? அதுக்கு இந்த பார்வை இல்லாதவன் சொன்னான், மகாராஜா கடவுள் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, ஒரு கதவை சாத்தினாலும் இன்னொரு கதவை திறக்கிறான். ஒரு புலன் சரியாக வேலை செய்யலைன்னாலும் இன்னும் ஒரு புலன் நல்லா இருக்கும்படி பண்ணுறான். எனக்கு கண் பார்வை இல்லை, எதையும் பார்க்க முடியல, அதனால மற்ற புலன்கள் எல்லாம் கூர்மையாக இருக்கும். இப்போ நான் வந்து இழுத்து பார்த்தேன், எங்கே இருந்து ஈரக்காற்று வருதுன்னு பார்த்தேன். இந்த பக்கத்துலேருந்து தான் ஈரக்காற்று வருது. அது கொஞ்சம் இங்கே வர்றதை பார்த்தா கொஞ்சம் கூடுதலாக இருக்குது, பெரிய குளம் இருக்கும் போல் தெரிஞ்சுது. அதனால் சொன்னேன், அனுமானத்தினால் அறிந்து சொன்னேன்.